இப்போ சியோன் தூண்டில தான் மாட்டின மாதிரி தெரியுது. சியோன் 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 தூக்க போறாரு, தூக்க போறாரு, தூக்க போறாரு. ஏ பிடிச்சிட்டாப்புல ஒரு மீன். எப்பாடா, எவ்வளோ நேரம் போராட்டத்துக்கு அப்புறம் சியோன் ஒரு மீன் பிடிச்சிருக்கான். இங்கே வந்தாலேருந்து ஒரு மீன் தான் பிடிச்சிருக்கான் மொத்தமே. அவன் ஒரு மீனை பாருங்க. ஏய் தூண்டில் இவன் மேலேயே போட்டுக்கிட்டு இருக்கான்டா. சங்கி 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 எடுப்பாரா? சங்கி எடுப்பாரா? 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 அவர் தான் இந்த இடத்துல மீன் பிடிக்க மன்னன். பார்ப்போம். சங்கி கையில தான் இருக்கு. சங்கியா மீனா? சங்கியா மீனா? சங்கியா மீனா? யார் ஜெயிப்பார்? மீன் ஜெயித்தது. சங்கி தோத்து விட்டார், மீன் ஜெயித்தது. சிவாவும் இன்னும் ஒரு மீன் கூட பிரிக்கல. அவனும் அப்படியே தூண்டில போட்டாலும் நிறுத்தா இருக்கான். என்ன நடக்குன்னு தெரியல, பார்ப்போம். ஸ்டே டியூன், வெயிட் பண்ணுங்க. ஏ என் தலைவர் களத்தில் இறங்கிட்டாரு.
நீதான் பாக்குறது.
என் தலைவர் களத்தில் இறங்கிட்டாரு.
ஏன் இப்படி இருக்கு? அது அப்படி கூட கலாட்டு முட்டை பையனா இருக்காமா.
இனி மீனுக்கெல்லாம் அவ்வளோதான், மீனெல்லாம் தெரிச்சு ஓட வேண்டிதான். தலைவன் புட்டிச்சு சேர்த்துக்கிட்டே இருப்பார் பாருங்க.
நீ எவ்வளவு நேரம் ஆகுது?
என் தலைவர் மீன் பிடிக்கிற ஸ்டைலை பார்த்தீங்களா? கம்பு ஒன்றா வளைஞ்ச கம்பு, கையை லூஸில் விட்டு அங்கே பாருங்க. ஐயோ அதுக்குள்ளே மாட்டலையோ, அதுக்குள்ளே மாட்டிச்சுன்னு நினச்சோம், மாட்டலை. சங்கி வேற தன்னுடைய பொ பொறுமையை இழந்துட்டாரு. அவர் மண்புழு மாட்ட போயிட்டாரு.
என்னடா மண்புழா காணோம்.
இவங்க வந்தாலேருந்து மண்புழுக்கு தான் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க.
அவ்வளவுதான் காலி.
கிடக்கும் காலியா. இது என்னது?
இப்போ ராமு தூண்டில தான் மாட்டிருக்கு. என்னன்னு பார்ப்போம், என்னன்னு பார்ப்போம். தூக்க போறாரா? தூக்குவாரா? கடிச்சிச்சா? ஆ ஆஹா ஆஹா, ராம தூண்டில ஒரு மீன் மாட்டிருக்கு. ஒரு மீன், ஒரு மீன், அவர் தூண்டில ஒரு மீன் மாட்டிருச்சு. எந்த ஒரு கேப்பனை என்ன சொன்ன விருப்பம்னா, என் தலைவர் ஒரு மீன் பிடிச்சிட்டாரு. அவர் பிடிச்ச மீனை நாங்கள் வீடியோ எடுக்காமல் விட்டோம். அவர் வந்து அந்த மீன் பிடிச்ச நேரத்தில் நாங்கள் வேற ஒரு இடத்துக்கு போனால அவர் மீன் பிடிச்ச பிடிக்கல, பிடிச்சதை எடுக்கலை. அதான் அவர் மன கஷ்டத்தில் இருக்கார், நான் பிடிச்ச மீன் நீங்கள் எடுக்கலையே அப்படின்ட்டு. இப்போது சியோனுக்கு மீன் மாற்ற மாதிரி ஒரு சூழ்நிலை போய்கிட்டு இருக்கு. பார்ப்போம் பார்ப்போம். சியோனா மீனா? சியோன் ஜெயித்தான், சியோன் ஜெயித்தான். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா புளிக்கோண்டு மீன். இப்போ அந்த மீனை சியோன் பாவம் போது தண்ணிக்குள்ளேயே திருப்பி விட்டுருவார். அதனால் அதை வந்து கணக்கில் எடுக்க முடியாது.
ஏனே ஏனே
ஆஹா சங்கி கத்துறான். அப்போ சங்கியில் ஏதோ ஒன்று மாட்டுது. சங்கி சங்கி சங்கி. ஆஹா ஆஹா, ஓ மீன் ஜெயித்தது, சங்கி தோத்தான்.
தண்ணி குடிக்க போறேன்.
ஆ பார்த்தீங்களா, சியோன் சொன்ன மாதிரி மீனத்துக்கு உள்ளே போட்டார். அவர் இறக்க போனோம் அப்படி. இதோ என் தலைவர் மறுபடியும் மீண்டும் களத்தில் என் தலைவன். பாத்துங்க, தண்ணியை தொட்டு கும்பிட்டாரு. இன்னைக்கு மீன் மீனா தண்ணியா தூண்டிலே காணும். தூண்டில தூண்டிலின் மிதப்பு கட்டையை மூழ்கி விட்டது. அந்த அளவுக்கு தூண்டிலே போட்டார் எனது தலைவன். அவர் போன மீன் பிடிச்சதை எடுக்கலான்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப கஷ்டத்தில் கவலையில் இருக்காரு. எங்கள் மேலே செவ காண்டில் இருக்காரு. இந்த வட்டம் மீன் பிடிப்பாரா?
என்ன பிடிக்கிறியா?
பிடிப்பாங்களா பிடிப்பாங்களா? ஓ நோ, தலைவர் தோத்து விட்டார், மீன் சேர்த்து விட்டது. ஆஹா ஆஹா ஆஹா, ரெடியாகிறாங்க, ரெண்டு பேர் ரெடியாகிறாங்க, ரெண்டு பேர் ரெடியாகிறாங்க. என்ன நடக்குது என்ன நடக்குது என்ன நடக்குது என்ன நடக்குது? ஒன்றும் தெரில தெரில தெரில. யாருக்கு யாருக்கு யாருக்கு? சங்கியா ராமா, சங்கியா ராமா, சங்கியா ராமா, சங்கியா ராமா. ராமு ஜெயித்தார். ஆனால் புலிகொண்டு இப்போ அந்த மீன் உள்ளே போய்விடும். அந்த மீன் நாங்கள் எடுக்க மாட்டோம், தூக்கி மறுபடியும் உள்ளே போடுவோம். சங்கி சங்கி தோத்தார், மீன் ஜெயித்தது. அந்த பார்த்தீங்களா, ராமன் தூக்கி மீனை தூக்கி உள்ளே போட்டு விட்டார். அவர் இறக்க குணம் அப்படி. இப்போது நம்ம தலைவர் தான் என்ன பண்ண போறான்னு தெரில எனக்கு. ரொம்ப நேரமாக அப்படியே ஆனில் வச்சுருக்கேன். தலைவர் மீன் தான் பிடிக்க மாட்டேங்காரு. அவர் பிடிச்ச ஒரு மீனையும் நம்ம எடுக்கலன்னு சொல்லிட்டு அவர் கடுப்பில் இருக்கார் நம்ம மேலே. இவன் ஒருத்தன் ஆ சங்கி சங்கி ஜெயித்தார், சங்கி ஜெயித்தான். பார்த்தீங்களா, சங்கி ஜெயித்தான். ஹாய் காய்ஸ், நம்ம பிடிச்ச மீனை பாருங்கள், எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோன்னு பாருங்கள். அப்படியே குட்டி குட்டியாக ஒரு மீன் மட்டும் அதில் செத்து போச்சு. நல்லா குட்டி குட்டி அழகழகாக மீனில் பிடிச்சிருக்கோம். நம்ம ஸ்குவாடு வந்து முடிச்சு ஐஸ் தண்ணி குடிக்க வெயிட் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சங்கி வந்து ஐஸ் தண்ணி எடுத்து வந்திருக்காரு.
ஜூஸா?
எல்லாம் இப்போ ஐஸ் தண்ணி குடிக்க போகிறாங்க. நம்ம தலைவர் தினுசு மாண்டை அண்ணன் தம்பி ரெண்டு பேர் நிற்காங்க. இந்த எங்கள் எங்கள் தலைவர் நடுமுறையில் கோடு போட்ட ஒருவர் நிற்காரு. ஓகே காய்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். அதுவரை எங்களுடைய வருவது கொடிக்கா பாய்ஸ். ஹாய் காய்ஸ், நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னோம்னா, நம்ம பிடிச்ச மீனெல்லாம் என்ன பண்ணலான்னு உட்காந்து யோசித்தோம். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதில் குட்டி குட்டி மீனாக, அந்த பெரிய மீனாக கொஞ்சம் அழகாக இருந்துச்சு. சின்ன சின்ன மீனாக ரொம்ப அழகாக இருந்துச்சு. அது யோசித்தோம், சரி என்னடா பண்ணலாம், அந்த மீனெலாம் பொரிச்சு சாப்பிட்லாமா இல்லை எதுவும் பண்ணலாமா அப்படின்னு பசங்கள்கிட்ட கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இல்லைண்ணே ஏதாச்சும் ஒரு இதில் போட்டு வளர்த்துருவோம் நம்ம அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் வந்து இப்போ ஒரு ஏற்பாடு பண்ணோம். ஒரு பெரிய தொட்டி ஒன்று எங்கேயாச்சும் இருக்கான்னு பார்த்தோம். ஒரு தொட்டி ஒன்று கிடச்சிச்சு. அந்த தொட்டியில் வந்து எல்லா மீனையும் போட்டுட்டோம். போட்டுட்டு சரி ஓகே இதை வளர்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நல்லா இப்போ அந்த தொட்டி வந்து பாசம் அதிகமாக இருக்கனால அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அந்த மீனெல்லாம் அந்த பாசம் அவ்வளோ அழகாக சாப்பிடுதுன்ட்டு. அப்படியே ஒவ்வொரு மீனும் அப்படியே சில மீன் வந்துட்டு சாப்பிட்டுக்கிட்டே சுற்றி சுற்றி வருது. அது பார்க்க அழகாக இருந்துச்சு. அதாவது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அந்த மனசு கஷ்டமாக உள்ளவங்களாம் ஏதாச்சும் ஒரு இடத்துல ஃபோக்கஸாக இருந்தாங்கன்னா நல்லாயிருக்கும், இந்த மாதிரி ஒரு அமைதியான சூழ்நிலையில் ஏதாச்சும் ஒன்று பார்த்துக்கிட்டு இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிம்பாங்கல்ல. இந்த மீன் தொட்டி வந்து அதுக்கு ஏற்றதாக இருந்துச்சு. நமக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும், போய் மீன் தொட்டியை உட்காந்து அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா அந்த மீனை விளாட்றது, அங்கிட்டு இங்கிட்டு போகிறது, அது சாப்பிட்றதெல்லாம் பார்க்கும்போது மனசுக்கு ஒரு நிம்மதியாக ஒரு சந்தோஷமாக ஒரு மாதிரி இருக்குது. நீங்களும் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள்.
மனசு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களாம் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அதிக பேர் வந்து இந்த பெட் லவர்ஸாக இருப்பாங்க, இல்லைனா கேட் லவர்ஸு, இல்லை அப்படின்னா அந்த புறா இந்த மாதிரி விஷயங்களை வந்து வாங்கி வளர்த்து, கிளி இந்த மாதிரி விஷயங்களை வளர்த்து அது கூட பேசுகிறது பழகுறது அந்த மாதிரிலாம் செய்வாங்க. நீங்கள் அந்த மாதிரி தான் இந்த மீனும். நீங்கள் ஒரு மீனை வாங்கி ஒரு தொட்டியை வச்சு அதுக்குள்ளே அந்த மீனை போட்டிங்க அப்படின்னா அது பார்க்க அப்படியே நல்லாயிருக்கும், அழகாக இருக்கும். பார்க்க பார்க்க உங்களுக்கு ஒரு மாதிரி இனிமையாக இருக்கும். சில மீன்லாம் அப்படி பார்க்கும்போது அந்த மீன் நீந்து நீந்திக்கிட்டு போயிட்டு அந்த அப்போ இரையை சாப்பிடும் போது ஆஹா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு உங்களுக்கு ஒரு மாதிரி ஆசையாக இருக்கும். ஏதாச்சும் ஒரு தனியாக ஃபீல் பண்ணுறோம், இல்லை கொஞ்சம் நேரத்தில் சேடாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி மீன் தொட்டி இல்லைன்னா பெட்டு இந்த மாதிரி இது கூட இருந்தோம் அப்படின்னோம்னா நமக்கு மனசு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். அது உங்களுக்கே தெரியும். ஏன்னா அது இப்போ உள்ள அநேக பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பெட் லவர்ஸாக தான் இருக்காங்க. அநேக பேர் பெட்டு, நாய், பூனை, கிளி, அப்புறம் மீன், இந்த மாதிரி அநேக இதுங்களை வச்சுருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்களா அந்த மீனை பார்த்தீங்களா அப்படி சாஞ்சிக்கிட்டு சாப்பிடுதுன்ட்டு அந்த மீனை அப்படியே சுற்றி ஒரு ரோல் பண்ணி வந்துச்சு. அதை வந்து நாங்கள் உட்காந்து பார்த்துட்டு இருக்கும்போது அது ரோல் பண்ணிச்சு. வீடியோவில் ரோல் பண்ணவும் பார்த்தேன், கடைசியில் ரோல் பண்ணவே இல்லை. நாங்கள் உட்காந்து ரொம்ப நேரம் அதை பார்த்துக்கிட்டே இருந்தோம். ஒரு அரை மணி நேரம் பார்த்துருப்போம். அப்படியே ரோல் பண்ணி ரோல் பண்ணி சாப்பிட்டுச்சு. அழகாக இருந்துச்சு பார்க்க பார்க்க. எங்களுக்கு அப்படியே ஒரு ஆசையாக இருந்துச்சு அதை பார்க்க பார்க்க. ஆஹா நல்லா இருக்குதே, சந்தோஷமாக இருக்குதே. நம்ம அதை பொரித்து சாப்பிட்டா என்ன இருக்கும், அந்த ஒரு ரெண்டு நிமிஷம் டேஸ்ட்டு அவ்வளோதான். ஆனால் அதை பிடிச்சி ஒரு இடத்துல போட்டு வளர்க்கும் போது அவ்வளோ அழகாக இருக்குது. கிணறு வச்சுருக்கவங்க, விவசாயம் பண்ணுறவங்க கிணறு வச்சுருக்கவங்க கிணறுல போட்டு வளர்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். கிணத்துல பார்த்தீங்கன்னா அப்படியே மேலாக்கில் மேந்து மேந்து அப்படியே அங்கிட்டு இங்கிட்டு ஓடி ஓடி நல்லா ஜாலியாக சந்தோஷமாக இருக்கும். இந்த மாதிரி பார்க்கவே நமக்கு மனசு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். உங்களுக்கு வளர்க்கணும் மனசு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வாங்கி வளர்க்கலாம். உங்களை அடுத்த வீட்டிலேருந்து சந்திக்கிற மாதிரி உங்களுக்கு இது பிடிக்காத பாய்ஸ். இதில் குறை வீடியோவில் ஏதாவது குறை குற்றம்னா மன்னிச்சுக்கோங்க. எதுவாக இருந்தாலும் கமெண்டில் சொல்லுங்கள், நாங்கள் ஏற்றுக்கிறோம். Thank you.